கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம மனுஷங்கிட்டயே வந்து மிக கெட்ட குணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பெருமை தான். அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் தான் அடுத்தவனை விட சில காரியத்துல நான் பெரியவனா இருக்கிறேன், அதனால எனக்கு ஒரு பெருமை. கடவுள் வந்து அதை உடைக்கணும்னு தான் ரொம்ப கடினப்படுகிறார். உன்னுடைய பெருமையை உடைக்கணும். ஏன்னா வசனம் என்ன போட்டிருக்குதுன்னா, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த வசனம் நமக்கு தெரியுது. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்னா, வெளிப்புறமா நம்ம அந்த பெருமை இல்லாதவனா காமிச்சுக்கிறோம். ரொம்ப தாழ்மையா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமா பேசுற மாதிரி பண்றோம். ஏழை மக்கள்கிட்ட இறங்குற மாதிரி இருக்கிறோம். எல்லா வித தட்டு மக்கள்கிட்டயும் நம்ம வந்து ஒரே மாதிரி நம்ம பழகுறோம். ஆனா உள்ளுக்குள்ள இருதயத்துக்குள்ள கடவுள் ஆராய்ந்து பார்க்கும்போது அங்க ஒரு ஏற்றத்தாழ்வு கண்டிப்பா எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லையா? ஈவன் நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்கன்னு ஒரு பெருமை இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு ஹஸ்பண்டா இருக்கிறாரு, மற்ற ஹஸ்பண்ட்ஸ் மாதிரி கிடையாது, மற்ற ஒய்ஃப் மாதிரி என் ஒய்ஃப் கிடையாது. இல்லை என் பிள்ளைகள் வந்து ஒழுக்கமா இருக்கிறாங்க, நல்ல எங்களுக்கு வேலை இருக்கு, நல்ல வீடு இருக்கு, நல்ல சர்ச்சுக்கு போறோம், ஆவிக்குரிய சபைக்கு போறோம், எங்களுக்கு வாய்ச்ச வேலை வந்து ரொம்ப அருமையான வேலை, நல்ல ஒரு பெரிய கவர்மெண்ட் வேலையில நாங்கள் இருக்கிறோம், ஒரு பெரிய கம்பெனியில் நாங்கள் வேலை பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம வெளியே காமிக்கலனாலும் உள்ளுக்குள்ள அது இருந்து கொண்டே இருக்குது. அந்த பெருமை என்ன பண்ணணும்னா, நம்மளை வந்து கடவுள்கிட்ட போகிறதுக்கு வந்து அது தடைக்கல்லா இருக்குதுங்க. ஏன்னா கடவுளே அதை எதிர்த்து நிற்கிறார். நம்ம ஏன் ஸ்பிரிச்சுவலா நம்ம க்ரோ ஆக மாட்டேங்கிறோம்னா, தேவனிடத்துல போறதுக்கு ஒரு பெரிய தடைக்கல் வந்து இந்த பெருமை. இந்த பெருமை வந்து நம்ம வெளியே வந்து இல்லாம காமிச்சுக்கிட்டு ஆனா உள்ள இருக்கு. இந்த பெருமைக்கு பேரு மாய்மாலமான ஒரு தாழ்மை. என்னன்னா, வெளியே நான் நல்லா இருக்கிறேன், ஆனா உள்ள எனக்கு பெருமை. நீங்க கண்ணிலேயே நீங்க பார்க்கலாம். ஒருத்தவங்களை வந்து வெளியே பேசுறது இருக்கலாம், ஆனா உங்க கண்ணுல நீங்க பார்க்கும்போது இவன் என்ன, இவன் தானே, இவனுக்கு என்ன, இவன் ஒரு இவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நம்மகிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த கண்ணுல அந்த மேட்டுமையான கண்கள் இருக்கும். ஆனா கடவுள் இதை பார்த்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு மாய்மாலமான தாழ்மை. அதாவது நடிக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம நடிச்சு கொண்டிருந்தோம்னா நமக்கு வைக்கப்பட்ட பந்தய பொருளாகிய பரம கானானை நம்ம இழந்து போயிடும். அதான் வசனம் சொல்லுது. நீங்க வந்து கொலோசியர் ரெண்டு பத்தொன்பது வாசிங்கன்னா, மாய்மாலமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணா இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். நம்மளே நம்ம வஞ்சித்துக் கொள்றோம். அதாவது என்ன பண்றோம், நமக்கு ஒரு இருமாப்பு வந்துருது, பெருமை வந்துருது. நம்ம வெளியே தாழ்மையாக காமிக்கிறோம், ஆனா உள்ள வந்து நமக்கு ஒரு பெருமை இருக்கு. அப்ப இந்த பெருமையை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்றதுன்னா, நம்ம யார்கிட்ட போக முடியும்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவிட்ட தான் போக முடியும். இயேசு கிறிஸ்துட்ட போனாதான் அவர் சொல்லிக் கொடுப்பார் எப்படி தாழ்மையா இருக்கணும்னு சொல்லி. அதை தான் நீங்க வசனத்துல மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பது வாசிங்கன்னா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். யார்கிட்ட கற்றுக்கொள்ளணுமா? இயேசு கிறிஸ்துவிட்ட கற்றுக்கொள்ளணும். அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கணுங்க, வேதத்தை தியானிக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் வாழ்ந்தார், எவ்வளோ தாழ்மையா இருந்தார், அவர் யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த உலகமே அவருக்காக தாங்க படைக்கப்பட்டது. அவர் மூலமா தான் எல்லாமே படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட தேவனை இந்த உலகத்துல வந்திருக்கும் போது நம்ம மனுஷனாகிய நம்ம என்ன பண்ணணும்? அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிடுறேன். ஏன்னா அப்பதான் வந்து இந்த உலகம் யாருக்காக எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது, எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். நீங்க கொலோசெயர் ஒண்ணு பதினாறு வாசிங்கன்னா, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்திலுள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்குள்ளும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே நீங்க உலகத்துல பார்க்கிறது பார்க்க கூடாது எல்லாத்தையுமே வந்து யாருக்காக படைக்கப்பட்டிருக்கிறது? அவருக்காக. யார் மூலியமா படைக்கப்பட்டது? அவருக்காக. யாருன்னா இயேசு கிறிஸ்து. அவருடைய வாழ்க்கையை நம்ம கற்றுக்கொண்டாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஹம்பிளா இருக்க முடியும், நம்ம வந்து தாழ்மையா இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு போலியான தாழ்மை நமக்குள்ள வந்து. இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்கிறோம் இந்த உலகத்துல வந்து இந்த சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் அவர்தாங்க. இந்த உலகத்துல வந்து ஒரு மனுஷனா பிறந்தார், அதுவே ஒரு தாழ்மை இல்ல? அதுவும் இல்லாம அடிமையாரர், வேலைக்காரர் கூட இல்லைங்க, அடிமையாரர். சிலுவையில நமக்காக உயிரை கொடுக்குறாருங்க. அதாவது தன் மக்கள் வந்து பாவத்துக்குள்ள இருக்கிறாங்க, கண்டிப்பா அவங்க நரகத்துக்கு போவாங்க, என் உயிரை கொடுத்து நான் காப்பாத்துறேன்னு சொல்லி நம்மளுக்காக வந்த மனுஷனை நம்ம என்னங்க பண்ணோம்? சிலுவையில அறைந்தோம், காரி துப்புனோம், சாட்டையால அடிச்சோம். அவருடைய உடம்பு வந்து ஏர் உழுகிற உழவன் உழுந்த நிலத்தை போல இருந்ததுதான். அவ்வளோ காயங்கள், தலையில முள்முடி, எச்சு துப்புறது. அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க பயந்து. இது எல்லாம் நடந்தாலும் கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாருங்க. நீங்க லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலுல, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார். அதுதாங்க தாழ்மை. நீ என்ன வேணா பண்ணு, என்னை நீ அடிச்சு துப்பி காரி துப்பி நீ சிலுவையில் அரைச்சாலும் சரி, நீ கசப்பான காடியை கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் உனக்காக நான் ப்ரேயர் பண்றேன். அதுதான் தாழ்மை. நம்ம இன்னைக்கு எப்படிங்க இருக்கிறோம்? ஒரு காரியத்துல நம்ம கூட பிறந்தவங்களோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நம்மளோட கொஞ்சம் அதிகமானா நமக்கு வந்து அவங்க மேல ஒரு பொறாமை வந்துடுது. நம்ம அவங்கள விட அதிகமா வந்துட்டோம்னா நமக்கு ஒரு பெருமை வந்துடுது. நம்ம கடவுள்கிட்ட கற்றுக்கொள்வாங்க. அவ்வளோ பவர்ஃபுல் காட் நினைச்சிருந்தா இந்த உலகத்தை ஒரு செகண்ட்ல அழிச்சிருக்க முடியும். ஆனா அவர் என்ன பண்றாரு? அடிமையின் ரூபம் எடுக்கிறார். அதுதான் தாழ்மை. அந்த தாழ்மையை நம்ம கடவுள்கிட்ட கேட்பேங்க. கடவுளே, இவ்வளோ நாள் நான் வெளியே போலியான ஒரு தாழ்மையை காமிச்சிட்டு இருக்கேன். வெளியே பார்க்கும்போது நான் ஒரு தாழ்மையுள்ள மனுஷனா இருக்கேன். ஆனா வந்து உள்ள வந்து எனக்கு அந்த தாழ்மை இல்லை கடவுளே. எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க, அந்த ஹம்பிள்னஸ் எனக்கு கொடுங்க கடவுளே. நான் ஹம்பிளா இல்லாதனால தான் என்னால் உங்ககிட்ட வரவே முடியல. எப்பொழுதுமே எங்களோட ஆத்துமால வந்து ஒரு இளைப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. தயவு கூர்ந்து எனக்கு அந்த ஹம்பிள்னஸை கற்றுக் கொடுங்க. உமக்கு பிரியமாய் நான் மாற கிருபை தாங்க. நீங்க என் இருதயத்தை நீங்க ஸ்கேன் பண்ணும்போது அங்க பெருமைங்கிறதே இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்கும்போது நமக்கு கடவுள் துணை நின்று அந்த பெருமையை எடுக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். நம்ம அவர் சொல்ற இடத்துலலாம் பெருமைப்படுறேன், இந்த காரியத்துல நீ பெருமையா இருக்கேன்னு சொல்லும் போது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம ஒப்புரவாயிட்டு கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்தோம்னா கண்டிப்பா நம்முடைய பெருமையை எடுத்துருவாரு. அப்போ நம்ம உண்மையான தாழ்மையை நம்ம வெளிக்காட்ட முடியும். அதனால இன்னைக்கு நம்ம கடவுளோட சரண்டர் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுள் சொல்லும் போது நம்ம ஆர்கியூ பண்ணாம, ஆமா கடவுளே இதுல பெருமை இருக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம ஒப்புரவாகும் போது கண்டிப்பா நமக்கு வந்து அந்த மனத்தாழ்மை வந்துடும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.